தமிழ்நாட்டில் தான் வாழ்கிறோமா இல்லை ஆந்திரா தெலுங்கானாவில் வாழ்கிறோமா என்பது சந்தேகமாக இருக்கு. வணக்கம் அனைவருக்கும். சமீபத்தில் நடந்த குடியரசு தின விழாவில் நம்ம முதல்வர் தேர்ந்தெடுத்த நடனத்தை பாருங்க. இந்த நடனம் எங்கே தெரியுமா இருக்கு? தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள நடனம். தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள நடனத்தை எதுக்கு தமிழ்நாட்டில் கொண்டாந்து இவர் பயன்படுத்துறாரு? இனப்பாசமா? தமிழ்நாட்டில் எத்தனையோ கலைகள், எத்தனையோ நடனங்கள் அழிந்து வருகின்றன. தூக்கி நிறுத்த ஆள் இல்லை, காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை, உதவி பண்ண ஆள் இல்லை. அழியட்டும் அழியட்டும் என்று விட்டுவிட்டார்கள் இந்த திராவிட நாதாரி கூட்டம். அவர்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு இப்போ அடிச்சுக்கிட்டு கிடைக்குங்க. பாருங்க, நீங்களே இந்த வீடியோவை பாருங்க.
मैं बलिया रे मोरो कान्हा, दर्शन देखो तेरे नैना। मैं बलिया रे मेरे कान्हा, तानिया रे तानिया, गोरिया रे गोरिया, तानिया रे तानिया, गोरिया रे गोरिया, तानिया रे तानिया, गोरिया रे गोरिया, तानिया रे तानिया, तानिया रे तानिया, गोरिया रे गोरिया, तानिया रे तानिया, गोरिया रे गोरिया।
இது நியாயமா தர்மமா சொல்லுங்க முதல்வர் அவர்களே. தமிழ்நாட்டில் எத்தனையோ கலாச்சாரம் இருக்கு, எத்தனையோ நடனங்கள் இருக்கு, தமிழர் பாரம்பரிய நடனங்கள்லாம் இருக்கு. இந்த நடனங்கள்லாம் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இங்கெல்லாம் வந்து அவங்க எடுத்து செய்கிறாங்களா, இல்லை மற்ற ஸ்டேட்டில் எடுத்து செய்கிறாங்களா? தமிழனோட பெருமையை நீங்கள் எதுக்கு செய்கிறீங்க? உங்களை சொல்லி குற்றம் இல்லை. ஏன்னா நீங்களும் அவங்களும் ஒரே இனம். நாங்கள் ஏன் உங்களை குறை சொல்லணும்? வேணாம். ஏன் மக்கள் திருந்தலை? திருந்தாத இந்த உள்ளம் இருந்து என்ன?
என் மக்கள் வந்து உங்கள் பின்னாடி வராங்க, திராவிடத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இன்னும் இன்னும் இருக்கே, இப்போதானே கொஞ்சம் வந்திருக்கு. இன்னும் வந்து தமிழ்நாடு தெலுங்கு தேசமாக மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே திருந்துங்க. நன்றி, வணக்கம்.